வணக்கம். அன்னமிட்டு சமையலில் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது மயிலாப்பூர் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள கொலு கண்காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வடக்கு மாட வீதி ஃபுல்லாகவே வந்து கொலு கண்காட்சி பிளாட்பாரத்தில் வச்சுருக்காங்க. நிறைய கடைங்க இருக்குதுங்க. இங்கே வந்தால் நம்ம எல்லா என் கொலுவுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் பொம்மைகளும் வித விதமாக கிடைக்குங்க. கலர் கலராக அழகாக வச்சுருப்பாங்க. புது வெரைட்டி கூட வ வந்திருக்கு இந்த வருஷம் வந்துட்டு. அங்கே தாங்க நான் வந்திருக்கேன். இதை வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதை நான் காமிக்கிறேன். கொலுவை பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக எல்லா விதமான, அதாவது அம்மனுடைய அவதாரங்கள், தசவதார பெருமாளுடைய அவதாரங்கள், அப்புறம் நம்ம நாட்டு நடப்பில் உள்ள எல்லா கலைகளையுமே பொம்மையாக வடித்து இங்கே வந்து வடிவமைச்சு கொடுக்குறாங்க. பாருங்கள், மகாலட்சுமி, கஜலட்சுமி, அம்மன், கடோத்கஜன், குபேரன் எல்லா சாமியும் இங்கே இருக்குங்க. வந்துட்டு ஒரு ஊரில் வந்து என்னென்ன நடக்குமோ அதையும் பொண்ணு மாப்பிள்ளை ஊர்வலம்னு வச்சுருக்காங்க. பொங்கல் பானை வச்சு கோவிலில் பொங்கல் வைக்கிறது, அப்புறம் மேளதாளங்கள் இதையும் வச்சுருக்காங்க. பிள்ளைங்க விளையாடுற கேரம் போர்டு, தாயம் போன வாட்டி வச்சுருக்காங்க. சக்கரத்தாழ்வார் இருக்கார். நல்லா அருமையாக அடுக்கி வச்சு அழகாக வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கண் கவரும் விதத்தில் இருக்குது. நம்ம நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அவர்களுடைய அவதார இதுவும் வச்சுருக்காங்க. சங்கராச்சாரியார் சிலை இருக்குது. அடுத்து ராமானுஜர் சிலை இருக்குது. நம்ம அம்மனுடைய சிவன் பார்வதி பிரதோஷ வழிபாடும் இருக்குது. முக்கியமாக நான் பார்த்ததில் கொலு வச்சுருக்கிறதுல பார்த்ததுல இதில் முக்கியமான தீம் என்ன சொல்லியிருக்காங்க கருத்து அப்படின்னா, நிறைய பொம்மைங்க வந்து நம்ம அன்னதானத்தை வலியுறுத்தி இங்கே வச்சுருக்காங்க. கோவிலில் போடுற அன்னதானம் அதை பற்றி நம்ம விளக்கியிருக்காங்க. அடுத்து வந்து முருகருடைய அந்த நட்சத்திர தேவதைகள் வளர்த்த அந்த முருகருடைய கார்த்திகை ப பெண்கள் வந்து முருகரை வளர்த்த அந்த இது வச்சுருக்காங்க. அடுத்து வந்து தசாவதார பொம்மைகள், அம்மனுடைய அவதாரங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஒரு ஊரில் என்னென்ன இதை பாருங்கள், கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து கிரிக்கெட் விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. லேடிஸுங்க பெண்கள் உட்காந்து தாயப்பாசைங்கிற கட்டத்தில் வச்சு தாயப்பாசை விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவன் செட்டியார் செட்டியார் அம்மா கடை வச்சுருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. சங்கராச்சாரியார் பெரியவா சங்கராச்சாரியார் இருக்கிறாரு. நரசிம்ம அவதாரம். அடுத்து ஒரு கடையில் பார்க்கும்போது எனக்கு இப்போ பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளைக்கு சீர் செய்கிற மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்குறாங்க. அடுத்து குபேரன் இருக்கிறாரு.
நவநிதிகளையும் வைத்து குபேரன் இருக்கிறாரு. சக்கரத்தாழ்வார் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு கடையில் பார்த்தேன் துலாபாரம் வச்சுருக்குறாங்க. அப்புறம் கிருஷ்ணர் உரி அடிக்கிற மாதிரி அந்த பொம்மை வச்சுருந்தாங்க. இது வந்து கல்யாணத்துக்கு தேவையான இந்த அம்மி, யாகம் வளர்க்குறாரு ஐயர், பானை, அடுக்கு பானை வச்சுருக்காங்க. இதெல்லாம் கல்யாணத்துக்கு தேவையான செட்டப்பில் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து யானை காலை இழுக்கும்போது பெருமாள் வந்து அவதரிக்கும் போ அவதரித்த அந்த காட்சி வச்சுருக்காங்க. பாருங்க, பாவை விளக்கு வச்சுருக்காங்க. நிறைய அந்த அன்னதானம் பற்றிய அந்த கோவிலில் கோவில் திருவிழாவில் சாப்பிட்றது, கோவிலில் சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. தசவதார செட்டு வச்சுருக்காங்க. கிருஷ்ணரை வச்சுருக்காங்க, தவழும் கிருஷ்ணர் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. கோமாதா வீடு இது எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த இந்த மயிலாப்பூருக்கு வந்தீங்கன்னா இங்க பாருங்கள், நட்சத்திர பெண்கள் முருகரை வளர்த்த அந்த காட்சியை வந்து பொம்மையாக வடிச்சிருக்கிறாங்க. ராமானுஜரும் கண்ணனும். இது வந்து திருமலை திருப்பதி. இது கோயிலுக்கு போய் நம்ம நமஸ்காரம் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு தீமில் வச்சுருக்காங்க. பாருங்க, திருமலை திருப்பதி. இது வந்து த தசாவதார பொம்மை. முருகர் மலை மேலே இருக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. இந்த தெருவுக்கு வந்தீங்கன்னா, மயிலாப்பூர் வந்தால் வடக்கு மாட வீதியில் வந்தீங்கன்னா கொலு பொம்மைகள் ஏகப்பட்டது இருக்குதுங்க. வந்துட்டு நீங்கள் வந்து இவங்கக்கிட்ட இவங்களுக்கு வந்து ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது. நீங்கள் முன்ன பின்ன ரேட்டை பார்த்து பேரம் பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் பொம்மை வந்து வேல்யூபிள் வாங்கி வச்சிங்கன்னா கலர் மங்காது, நல்லாயிருக்கும். நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி பேக்கிங்கும் எவ்வளோ தூரம் வேணாலும் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு பக்குவமாக பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் பொம்மைங்க மட்டும் இல்லாத நம்ம கொலு வைக்கிறதுக்கு தேவையான படிக்கட்டுகள், பூஜை பொருட்கள் இதெல்லாம் இங்கே உள்ள கடைங்களில் கிடைக்குதுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் இப்போ தாயப்பாசை விளாட்றாங்க, கேரம் போர்டு விளாட்றாங்க. எல்லாம் பெண்கள் வந்து உட்காந்து விளையாடுற விளையாட்டு இதெல்லாம் அதெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா சீப்பு நான் பெஸ்ட்டாக வாங்கிக்கிட்டு போகலாம். கொலு படிக்கட்டுக்கு டெக்கரேஷனுக்கு தேவையான பொருட்களும் இங்கே பிளாட்பாரத்தில் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வந்தால் ஒரே இடத்துலையே எல்லா வேலையும் நமக்கு முடிஞ்சிருங்க. இந்த தெரு ஃபுல்லாகவே அதுக்கு உண்டான பொருட்கள் தான் இருக்குது.
ரொம்ப அருமையான நல்ல பதிவாக தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பதிவு வந்து. நீங்களும் அந்த மயிலாப்பூர் வந்து இந்த வடக்கு மாட வீதியை பார்வையிடுங்க. பா பார்த்துட்டு இங்கே உள்ள கொலு பொம்மைகளுக்கும் நல்லா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து நவராத்திரியை முன்னிட்டு ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னதாகவே இந்த கடையை வந்து போட்டிருக்காங்க. இப்போ நல்லா சுவாமிகளுடைய கடவுள் உடைய கடவுள்களின் அவதாரங்கள் அனைத்துமே இங்கே விற்பனை செய்கிறாங்க. நம்ம கொலு படிக்கட்டு, மற்ற பூஜை பொருட்கள், மற்ற கிஃப்ட் ஐட்டம் இதெல்லாம் வேணும்னா இங்கே உள்ள கடைங்களில் நம்ம வாங்கிக்கலாம். கடைங்களையும் கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. நம்ம கொலுவுக்கு வைக்க தேவையான இந்த காய்கறியான காய்கறி மாதிரியான ஒரு அலங்கார பொருட்கள், அப்புறம் செட்டியாரம்மா கடைக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி இதெல்லாம் கூட இங்கே விற்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நிறைய கடைங்க இருக்குங்க. நீங்களும் வந்து வாங்கி பயன்பெறுங்க. இங்கே பாருங்கள், கொலுவுக்கு வைக்க வேண்டிய கிஃப்ட் ஐட்டம் கிஃப்ட் ஐட்டம் இருக்குது. அடுத்து வந்து டெக்கரேஷனுக்கு செடி, மரம், கொடி, ச செப்பு சாமான் இந்த மாதிரி இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க.